எளிமையாக கிடைக்கக்கூடிய இந்த வெத்தலையை அதில் இருக்க மருத்துவ குணங்கள் தெரியாமல் நம்மள பல பேர் வந்து ஒதுக்கி வைக்கிறோம். யாருக்காச்சும் சளி, இருமல், மூக்கொழுகுதல் தொந்தரவு, ஆஸ்துமா, வறட்டு இருமல் இருந்துச்சுன்னா இந்த டிப்ஸ் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை செய்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு பக்கமும் இந்த வெத்தலையை நல்லா நம்ம கழுவி எடுத்துக்கலாம். ஒரு சில பேர் இந்த வெத்தலையில் இருக்கிற காம்புகளோட உபயோகிக்கிறனால தொண்டை அடைக்கும். இதை நீக்கிட்டோம்னா அந்த மாதிரி பிரச்சனை இருக்காது. இப்போ இந்த வெத்தலைகள் கூட நாலு மிளகு, ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, கொஞ்சமாக பனங்கற்கண்டு சேர்த்து எல்லாத்தையும் மடிச்சிட்டு நல்லா வாயில் போட்டு மெல்லணும். இதை அடிக்கடி எடுக்கிறதுனால பல்வலி, எகிறு வீக்கம், சொத்தை பல், பல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை கண்டிப்பாக தடுக்குங்க. இது கூடவே இன்னொரு டிப்ஸும் பார்த்துடலாங்க. இப்போ இந்த வெத்தலைகள் கூட கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சமாக மிளகு, சுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இதை பவுட்ரு பண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கிறலாம். ஒரு ஸ்பூன் வந்து சுத்தமான தேன் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி கூட எடுக்கலாங்க. இந்த மாதிரி எடுக்கிறதுனால நம்மளுக்கு அடிக்கடி வரக்கூடிய காய்ச்சல், சளி, தலைபாரம் இந்த மாதிரியான பிரச்சனைகளையும் தடுக்குங்க. இது நம்மளுடைய எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஜீரண மண்டலத்தையும் நன்றாக வைத்துக்கொள்ளும்.